Hi guys, welcome back to syed_view and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். பெருநாள்லாம் நல்லபடியாக முடிஞ்சு நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து பிக்கப்பில் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா,
சுடுகாட்டுக்கு போயிட்டு.
எங்கள் சின்னத்தா வந்து ஊருக்கு போகிறாப்புல. ஸோ நான் வந்து இன்றைக்கி தான் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறத, அதாவது வந்து ஒரு நாள் நைட்டில் வந்து நம்ம கராஃபாவில் போயிட்டு டிக்கெட் போட போனோம் இல்லையா இண்டிகோவுக்கு. ஸோ அப்போ வந்து சொன்ன பாருங்க, இந்த மாதிரி டிக்கெட் போட வந்திருக்கிறேன். அப்போ நீங்கள் கூட கேட்டிருந்தீங்க, நீங்கள் ஊருக்கு போகிறீங்களா ஊருக்கு போகிறீங்களா அப்படின்னு. நம்ம ஊருக்கு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதனால் வந்து சின்னத்தா தான் வந்து ஊருக்கு போகிறாங்க. இப்போ அவங்க வந்து ஒரு வருஷம் ஆக போகுது, அதாவது ஆமாம் ஒரு வருஷம் ஆகுது. ஒரு எமர்ஜென்சியில் வந்து ஊருக்கு போகிறாப்புல. அவங்கள வழி அனுப்புறதுக்கு தான் இப்போ நான் நம்ம கூட உள்ள மன்சூரும் வந்து போய்கிட்டு இருக்கிறோம்.
வலைக்கம்.
மன்சூர் தான் வண்டி ஓட்டுறாரு. சின்னத்தா வந்து இந்த இங்கே உட்காந்துருக்காப்புல பாருங்க.
என்னப்பா என்ன சரி சாப்பிட்டீங்களா?
ஸோ இப்போ நாங்கள் வந்து பெட்ரோல் போட வந்திருக்கிறோம் கைஸ்.
வேலைக்கு போய்கிட்டு இருக்குது.
பெட்ரோலை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்கு போகணும்.
சரி, வெயில் டைமாக இருக்குல்ல, எங்கே போயிட்டு
லக்கேஜ்லாம்
100 சூப்பர்
அப்படி அப்படின்னு
வந்து ரொம்ப பெருசாக ஒன்றும் கட்டலை எங்கள் சின்னத்தா, ரொம்ப கம்மியாக தான் கட்டியிருக்காப்புல. அதாவது ஒரு
சரி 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 பாப்பா, பார்த்துங்க பாப்பா,
எங்கே அந்த பேக்குக்கானா ஒரு பேக், ஒரு பெட்டி ஒன்று வச்சுருக்காங்க, இந்த பேக் ஒன்று வச்சுருக்காங்க.
மரம் செடியெல்லாம் பார்த்துங்க சரியா? ஆ
சிச்சா எங்கே அந்த பெட்டி எங்கே சிச்சா?
ஆ சரி
எங்கே முன்னாடியே இருக்குது?
100 சூப்பர் ஆன்லைனா?
சரி
தெரியல, பார்ப்போம், கேட்டு பார்ப்போம்.
சரி. சீட்டு வைக்கல.
சீட்டு கீழே இருக்கோ? சரி ஓகே, சீட்டு கீழே இருக்குதாம்மா. மொத்தம் வந்து ஒரு ஹேண்ட் கேரி, ஒரு பேக்கு, ஒரு கார்ட்டூன் வச்சுருக்காங்க. அந்த கார்ட்டூனில் வந்து நம்ம வந்து கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்கோம். நைட்டோட நைட்டாக போயிட்டு. இந்த ஒரு சின்ன ஒரு பெட்டி, எல்லோரும் வெளிநாட்டிலேருந்து போகும்போது பெரிய பெரிய பெட்டியாக கொண்டு போவாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷம் இல்லை 3 வருஷம் சேர்ந்து போவாங்க. அதனால் வந்து பெரிய பெட்டி, ஒரு பெட்டி மட்டுமே 40 கிலோ, ஒரு 40 கிலோ இல்லை, 20 கிலோ ப்ளஸ் 20 கிலோ, மொத்தம் 40 கிலோ. அதை தான் நான் வந்து மொத்தமாக ஒரு 40 கிலோன்னு சொல்லிட்டேன். அந்த மாதிரி வந்து கட்டிட்டு போவாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து எமர்ஜென்சினால வந்து சின்னதாக வந்து கொஞ்சமாக ஜாமான்களை வாங்கிட்டு இப்போ கிளம்பிட்டாப்புல. அவங்கள போயிட்டு நல்லபடியாக வந்து போய் ஏர்போர்ட்டில் விட்டுட்டு நான் மன்சூர் திருப்பி ரிட்டர்ன் வரணும்.
அப்புறம் கால் பண்ணுறேன், அப்புறம் கால் பண்ணுறேன்.
அப்புறம் கால் பண்ணுறேன். இது பார்க்கிங் பண்ணிட்டா போயாச்சா இல்லை வந்து எப்படி?
உங்கள் சாய்ஸ், உங்கள் சாய்ஸ்.
ஆ
அங்க உள்ளால விட மாட்டாங்கல்ல.
ஆ ஏன் அங்கே நான் நிற்கலாமே? ஆ அங்கே நான் நிற்கலாம் மன்சூர்.
ம். ஆ.
எப்படின்னாக்கா இப்போ நம்ம வந்து உள்ளே போய் அந்த ஒரு கேட் ஒன்று, அதாவது செக்யூரிட்டி இருக்கு, அது வரைக்கும் நமக்கு அலவுடு. ஆனால் நான் அன்னைக்கு எங்கள் ஓனர் அனுப்பி விட போகும்போது நம்ம ஸ்ட்ரைட்டாக போயாச்சு உள்ளாக்க, நேராக போயிட்டு போர்டிங் பாஸுக்கிட்டேயே நம்ம போயிட்டு லக்கேஜை கொண்டு போய் வச்சுட்டு வந்தோம். அந்த ஒரு இது இருக்குது. ஏன்னா அவர் கத்தாரி, நம்ம அஜ்னபி. ஸோ அதனால வந்து இப்படி ஒரு இது வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து நம்ம கூட்டிகிட்டு போகலாம். ஏன்னா வந்து இந்த மாதிரி லக்கேஜ் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஆள் இல்லை, அதனால் என்னுடைய டிரைவரை வந்து நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
இவங்க 100 ரூபாய்க்கு போகிறானா, ஓராயிரம் ரியாலுக்கு போகிறானா?
ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஓகே, வண்டி கிளம்பிருச்சு ஜெட்டு. இப்போது பேக் கேமரா போட்டு காட்டுறேன்.
இந்த வழியாக போகணும், தஞ்சாவூர் இந்த வழியாக போகணும், ரொம்ப பக்கம். இல்லைன்னா மதுரை, மதுரை டு நம்ம ஊருக்கு போகணும், ரொம்ப பக்கம்.
ம்
இங்கேருந்து திருச்சியிலேருந்து மதுரை 2 மணி நேரம், நம்ம ஊர்லேருந்து ஒரு 2.5 மணி நேரம், 4.5 மணி நேரம்.
ம் ம் ஆ,
இது இந்த இங்கிட்டு தூரம் தஞ்சாவூர், இந்த லைன் நாகப்பட்டினம், இது பட்டுக்கோட்டை ஈஷாரை பிடிச்சிருந்தாங்கன்னா 3, 3.75 மணி நேரம்.
அது கடல் சுற்றி வர்றது. ம் ஆ, ஆனாலும் கடல் சுற்றில வச்சா வர்றது.
3.75 மணி நேரம். திருச்சி ஏர்போர்ட்டில் லெஃப்ட், ஏர்போர்ட் விட்டு வெளியே வந்து லெஃப்ட் எடுத்தால் நம்ம ஊர், ரைட் எடுத்தால் தஞ்சாவூர் ரோடு.
ஆமாம், அந்த அங்கே தான் கரக்கையில் கேஸ், கரக்கையிலுக்கு வந்துரு. கரக்கையில்
வண்டி 4 பார்க்கிங் பெட்டியை சுற்றி 4 டேப்லாம் எடுத்திருக்கு. அவன் ஏர்போர்ட் தான் வருவான். மணிக்கு 12 மணிக்குள்ள போகணும்.
மன்சூர் வந்து நல்லா ஜெட்டு வேகத்தில் வந்து ஒரு 20 நிமிஷத்தில் வந்து அடைஞ்சு விட்டார் ஏர்போர்ட்டை என்பது நாங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துக்
நாலு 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 மணி நேரம் நின்னதுக்கு 22 ரூபா.
பழைய 2.75 போகணும்.
கொள்கிறோம். இப்பொழுது நேரம் சரியாக 4:59 கொண்டிருக்கின்றது கத்தாரில்.
ஆ, நான் தூங்கிட்டேன் வண்டியில ஒரு தூக்கத்தை போட்டாச்சு. இங்கே நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
போலீஸ்
கத்தார் ஏர்போர்ட் ரன்வே
ஆளுன்னு தெரியல, திறந்தாத்தான் இருக்கு. தோனின்னு வளைச்சு பார்க்கணும்.
இதில் தானே மன்சூர் நீங்கள் ரேடார் அடித்தது இந்த ஒமான் பூராக?
முன்னாடி இல்லை, ஏன்னா இவ்வளோ போகனே விட்டுட்டு வரே நீ.
சரி, இப்போ ஒமான் ஏர்லைன்ஸ் வந்து டேக்கப் ஆகி போய்கிட்டு இருக்குது. அந்த போது பாருங்க, இங்கே அந்த போது வா.
முன்னாடி சேவ் அடிச்சிருந்தாங்க, இப்போ கலர் மாற்றிட்டாங்க.
முன்னாடி சிவப்பா இல்லை, இந்த கலரில் தானே இருக்குது.
முன்னாடி சேவ் வாழ்க்கை இந்த இதே கலர் பச்சை அடிச்சிருக்காங்க, அது சேவ் கலராக
ம், இண்டிகோ வரும்போது இந்த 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 ரன்வேக்கு தான் அவங்களுக்கு இண்டிகோ கொடுப்பாங்க சிச்சா.
எல்லா அளவுக்கும் இந்த லைன் தானே கொடுக்குறாங்க.
கத்தார் ஏர்வேஸுக்கு அந்த பக்கம்.
அது ஏன் ஒவ்வொரு இதுகளுக்கு அந்த மாதிரி கொடுக்குறாங்க? அது ஒவ்வொரு நாட்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு பொறுத்த அளவு இருக்குது போல.
இல்லை, அவன் பாட்டில் இறக்குற மாதிரி ஏதாவது பஞ்சர் கிஞ்சர் ஆயிடுச்சுன்னா சைடில் அங்கிட்டே நிப்பாட்டிக்கிறது. இறந்து போனாலும் வரும் வரும் பூரா கத்தார் இதில் வருவான்
எங்கங்க போகிறீங்க? எங்கே போகிறீங்க?
பாக்கீங்க.
பார்க்கிங்கு.
பார்க்கிங் அங்கே போகாமல் இங்கிட்டு போகிறீங்க, மேலே போங்க. கத்தார் ஏர்வேஸ் நிற்கிது பாருங்கள். கத்தார் ஏர்வேஸ் நேராக அரைவலுக்கு வந்துட்டாப்புல மன்சூர். இப்போ திருப்பி ஒரு ரவுண்டு ஒன்று அடிச்சுட்டு அப்படியே போவாப்புல.
என்ன டைம் வந்துருச்சு.
5 மணி கரெக்டாக. இப்போ நம்ம போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அன்னைக்கு வரும்போது அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, இப்போ ஒரு கூட்டத்தையும் காணோம். இது கேட் நம்பர் 2. இங்கே தான் வந்து எல்லாருமே வந்து அரைவல் ஆவாங்க. இது கேட் நம்பர் 3. மொத்தம் 4 கேட்டு இருக்குதுங்க. பேஸ் நாங்கள் அந்த இந்தான்னு சொல்லிட்டு மறுபடிக்கும் ஒரு you turn எடுத்து பார்க்கிங் வந்தாச்சு. மேலே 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 லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்டு. லெவல் 1, அது கிரவுண்ட் ஃப்ளோரு, அது பேஸ்மெண்ட்டு. சரியா மனுஷரு? நினைவில் வைத்து கொள்ளுங்கள், ஞாபகம் இருக்கட்டும். நமக்கு டிபார்ச்சர் ஃபுல்லாமே வந்து மேலே மனுஷரு, அரைவல் ஃபுல்லாக கிரவுண்ட் ஃப்ளோரு, அதுக்கப்புறம் கீழே. கத்தார் ஏர்வேஸ் ஃப்ரீயாக ஃப்ளைட்டு நிற்கிது மனுஷரு.
இங்க வந்தாலே அவன் லிங்கேஷா அவன் ஞாபகம் தான் வரும்.
ம் ஏன்?
நானு ஜாவித் எல்லாம் ஒரு நாள் வந்தோம் ஏர்போர்ட்டு.
ஆ
இங்க வந்துட்டு இது எடுக்கணும்னா டோக்கனு இங்க வந்து என்ன ஓப்பன் ஆக மாட்டேங்குது அப்படின்னு அவன்.
ம் ஆ ம்
இதுல சலாம் அலைக்கம் சொல்லுன்னு சொல்றான் அவன். சலாம் அலைக்கம் சொல்லுன்னு.
<laughs> ஆ அதோட
இதுல போய் சலாம் சொல்லு, அப்பதான் இது கார்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு
ஆ ம் அப்புறம் கார்டு வந்துச்சு. பட்டன் அமுக்கவும் கார்டு வந்துச்சு.
காடு
ஒன்றும் சொல்லுனாலும் வரும். சும்மா அவனுக்காக
பட்டன் அமுக்குனா தாங்க கார்டு வரும்.
பட்டுனா கூட சரி சலாம் சொன்னாதான் தருமா கார்டு.
அப்பெல்லாம் கிடையாது. சிச்சா இதுக்கு 30 ரூபாய் விஐபி பார்க்கிங் ப்ரீமியம்.
பார்க்கிங் போட்டுருவா இதுல.
ம் வண்டி வண்டி
இவ்வளோ இடம் கிடக்கு. இதுக்குள்ள இந்த கிராஸாக நிப்பாட்டியிருக்கான்.
மனுஷர் இதுக்குள்ள நிப்பாட்டாதீங்க, அங்கிட்டு போங்க.
அங்கே டோரில் வந்து அவனுங்க.
இல்லைன்னா நீங்கள் அந்த இதுக்கே போயிருங்க, 4 நம்பர் கேட்டுக்கே போயிருங்க பேசாமல். அங்கனே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு. மன்சூர் பாய் அப்படியே லெஃப்ட் எடுத்து அங்கிட்டு ஓடிடுங்க. நேராக போய் லெஃப்ட் எடுங்க.
நேரில் ஒன் வேல வர சொல்கிறார்.
இது போகலாம்.
ஏர்போர்ட் சின்ன காடாக கொட்டி பார்த்ததே கிடையாது.
ம், வெரி குட். மாட்டி கேஸ் சின்னதா வந்து கிளம்பிட்டாப்புல. ட்ராலியை தள்ளிட்டு போகிறாப்புல. சில நாளை நேரம்லாம் வீட்டுக்கு போயிடுவாப்புல. சரிங்களா? இதான் கத்தார் ஏர்போர்ட்டோடைய
என்ன GASன்னு போட்டுருக்குது, என்ன அது கேஸ்?
என்னது இது?
போன பின்னாடி
Qatar airport service. Q for Qatar, A for airport, S for service. Qatar airport service. புரியுதா? ஆஹா, உள்ளக்க வர நல்லா குளு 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 குளுன்னு இருக்குது கைஸ்.
க்ளீனாக வச்சிருக்காங்க.
ம்,
நம்ம ஊர்ல அப்படியே சாணி போட்டா வரட்டும் முடியும்.
அப்படியே பள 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 பளன்னு இருக்குது கைஸ். என்னடா இது? ஏ பாருங்க, இங்கே வந்து எப்படி இருக்குன்னு சும்மா அப்படியே இங்கேருந்து பார்க்கும்போது நல்லா இருக்குதுல்ல. பென்ஸு நிற்கிது, BMW நிற்கிது, லெக்சஸ் நிற்கிது, லேண்ட் க்ரூசர் நிற்கிது அப்படிங்கிறது கதையும் எல்லா காரும் நிற்கிது.
ஜிஎம் கிட்ட கீழே போவாங்க.
நான் ஒண்ணுமே அழுத்தலையே நானு.
நீங்கள் ஜி அனுப்புகிறீங்களா? ரெண்டு அமைக்க விடுங்க, ரெண்டு அமைக்க விடுங்க, ரெண்டு ரெண்டு.
நம்ம வந்து
இப்போ நாங்கள் வந்து நேராக கீழே வந்துட்டோங்க, கிரவுண்ட் ஃப்ளோருக்கு.
சுத்தி சுத்தி கத்தாருக்கு தான் கொண்டு வர்றாங்க, ஊருக்கு கொண்டு போற மாதிரி இல்லை.
அதாவது ரெண்டு அமுக்கிறது பதிலாக ஜி அனுப்பிவிட்ருக்காங்க. அது ஏற்கனவே அனுப்பி விட்டுருவாங்க நினைக்கிறேன்.
சுத்தி சுத்தி கத்தாருக்கு தான் கொண்டு வராங்க.
திருப்பி மேலே போகுது.
போய் மேல
சொல்லுங்கள், மேலேன்னு சொல்லுங்கள் மனுஷரு. ம், பார்த்துட்டு பயந்து ஓடிட்டாங்க போல. இந்த இப்போ தான் வந்திருக்குது. இந்த பக்கம் அங்கே போயாச்சு. ஃபஸ்ட்டு கிளாஸ் இருக்குல்ல, பிஸ்னஸ் கிளாஸு, அங்கே போய் விட்டு லக்கேஜ் இறக்கி வச்சுட்டு வந்தேன். அதேமாதிரி
எந்த பக்கம்
இது மொபைலில் டிக்கெட் இல்லை உங்களுக்கு, பிடிஎஃப் ஃபைலில் வச்சுருக்கேன்ல டிக்கெட்டு, பாஸ்போர்ட்டை மட்டும் கையில் எடுங்க. எஸ், சிச்சா வந்து உள்ளே போயிட்டாப்புல. அங்கே டிக்கெட்டை வந்து செக் பண்ணுறாங்க. சிச்சா 7ஆம் நம்பருக்கு போங்க, போயிட்டீங்க வாங்க. பார்க்க மன்சூரு கைஸ் கத்தார் ஏர்போர்ட். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். கத்தார் ஏர்போர்ட்டு இது வரைக்கும் நான் உள்ளக்க ஆமாம் காட்டியிருக்கேன் ஆல்ரெடி. நம்ம ஹவுஸ்மேட் வந்து போயிருக்கும்போது நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போது ரெண்டாவது தடவை மூணாவது தடவை நான் உங்களுக்கு ஆமாம் நிறையா தடவை காட்டியிருக்குது. பட் பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. நிறையா புது சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து வந்திருக்கீங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு தான் இந்த இதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதான் வந்து கத்தார் ஏர்போர்ட்டு. கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஃப்ளைட்டு இது பண்ணுற மாதிரியே இருக்குது, சரிங்களா? ஃப்ளைட்டுக்குள்ளே இருக்க மாதிரியே இருக்குது. நம்ம அப்படியே கொஞ்சம் வெளில போயிட்டு வருவோமா? மன்சூரே மன்சூரே, நம்ம வெளில போயிட்டு வரோம். இது வந்து அரைவல் கிடையாது, இது வந்து டிபார்ச்சர். ஓகே, ஸோ இந்த டயத்தில் தான் கைஸ் நம்ம வந்து நல்லா என்ஜாய் பண்ணிக்கிறேன்னு. இல்லை அப்படின்னாக்கா நமக்கு ஒரு என்ஜாய் கூட பண்ண முடியாது கைஸ்.
அதாவது இப்போ நாங்கள் வந்து போயிருக்கிறது வந்து 3ஆம் நம்பர் கேட்டில் இறங்கியிருக்கிறோம். இது வந்து 4ஆம் நம்பர் கேட்டு. ஆனால் அதர் ஏர்லைன்ஸ் ஃபுல்லாமே வந்து 4ஆம் நம்பர் கேட்டு தான். ஆனால் நம்ம 3ஆம் நம்பர் கேட்லேயும் போகலாம். அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 7, 8, 9 ஃபுல்லாமே வந்து அதர் ஏர்லைன்ஸ்க்குரிய கவுண்டர் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, கத்தார் ஏர்வேஸ், ஒமான் ஏர்லைன்ஸ், அதுக்கப்புறம் என்ன 3 கத்தார் ஏர்வேஸு, ஒரு ஒமான் ஏர்லைன்ஸ் இருக்குது. எச்சா உள்ளே போயிருக்காப்புல. இங்கேயும் மக்கள் வந்து ஊருக்கு போகிறாங்க பாருங்க. நல்லபடியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் துவா செஞ்சீங்க. சரி, அவ போயிட்டு வாங்க ஐயா.
சரி பார்ப்போம்.
சரியா? சரி
வர சொல்லு, வந்து வாங்கிட்டு போ.
சரி சரி, நான் சொல்கிறேன்.
மாலை சொல்லு. இந்த வாட்ட தூக்காமல் கொடுக்க மாட்டேன்.
இருங்க இருங்க. ஆ
இந்த வாட்ட தூக்காமல் கொடுக்க மாட்டேன்.
ஆ சரி, ஓகே. அப்போ போயிட்டு வாங்க. ம், நான் சொல்கிறேன், வர சொல்கிறேன். சரியா? சரி, ஓகே. அப்போ போயிட்டு வரலாம், போயிட்டு வாங்க. ஆ,
மோடி மதம் கட்டணுமா?
இல்லை இல்லை, அவன்கிட்ட அவன் சொல்லிட்டு போங்க. அம்மா தெரியும் அவனுக்கு. ஏஸ் போகிறாப்புல சின்னதான். வாங்க மனுஷர், எங்கிட்ட தான் நம்ம போகணும். அது என்னன்னா, வெளில வந்தாப்புல எங்களை பார்க்குறதுக்கு பார்த்துட்டு அதோட திருப்பி போகும்போது அந்த போர்டிங் பாஸை காட்டணும். போயிட்டாங்க போயிட்டாங்க. ஓகே, கிளம்பிட்டாப்புல. டெய்லி நல்லபடியாக போயிட்டு இமிக்ரேஷன் முடிச்சுட்டு நேராக கேட்டுக்கு போய் உட்காந்துருவாப்புல. நம்மளாம் அப்படியே வீட்டுக்கு போகிறது. மனுஷரே மனுஷரே, வாமோ வாங்கங்க.
ரோட்டு பார்த்தீங்களா எப்படி ரோட்லாம் போட்டு நீட்டாக வச்சு கட்டியிருக்காங்க.
ஆமாம், அப்படிதான் இருக்குது ரோடு. பா பாருங்க, தூரம் மட்டும் பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. வா மனுஷர், போவோம் நம்ம. என்னங்க வர மாட்டேங்குது? ஆடா, சரி, அடுத்த லிஃப்ட் வரும் பார்ப்போம்.
பாம்பை பார்த்துட்டு போவோம்.